ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மொதல் நாள் மீன் குழம்பு வச்சு மறுநாள் இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சர்ச்சில் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணாங்க, நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நாங்களும் போயிட்டு கொஞ்ச நேரம் செலிப்ரேஷனில் கலந்துட்டு வந்தோம். பொங்கல்லாம் வச்சு கொண்டாடினாங்க. வீட்டுக்கு வந்துட்டு பாயசம் தண்ணியாக வச்சா வந்து இந்த பசங்க சாப்பிட்டுட்டு அந்த சேமியா வச்சுருவாங்க, இல்லைன்னா பால் வச்சுருவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. அதனால் ரெண்டும் இல்லாமல் ஒரு கேசரி மாதிரி <laughs> கலந்து கொடுத்துட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாயசம் சேமியா இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா வறுத்துட்டு முந்திரியும் பாதாம் சேர்த்து நல்லா இடிச்சிட்டு இதோட சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. ஒரு கிளாஸ் பச்சை பால், காயாத பாலை ஊற்றி நல்லா பால் கொதித்து வரட்டும். இதில் 2-3 ஏலக்காயும் தட்டி போட்டு தேவையான அளவு சர்க்கரை அதையும் போட்டு நல்லா பால் வற்றுற வரையும் வச்சுட்டு அப்படியே ஒரு கப்பில் போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக செய்வேன், ஏன்னா ஸ்வீட் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க பசங்க, நாங்களுமே. ஏன்னா இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், அதனால் ஏதாவது ஸ்வீட் செஞ்சு கொடுங்கன்னாங்க. அதனால் சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பால் நிறைய ஊற்றுறதுனால. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நமக்கு வேறு ஏதாவது நட்ஸ் வேணாலும் நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக செஞ்சாலே கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப பாலை ஊற்றி தண்ணியாக வச்சோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது பாதி வேஸ்ட்டாக தான் போகும் எங்கள் வீட்டில். அதனால் கொஞ்சமாக இந்த மாதிரி கேசரி மாதிரி கிண்டி கொடுத்துட்டேன். மத்தியானத்துக்கு ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கணுன்ட்டு ரொம்ப நாளாக, ஏற்கனவே ஒரு நாள் போய் வீடியோ போட்டிருக்கேன் நான், அங்கே போய் குளிக்கணும் அப்படின்ட்டு. சரி இன்றைக்கி கூட்டமாக இருக்குமோ என்னமோ தெரில, போகலான்ட்டு கிளம்பி போனோம். சரி சமைச்சி வச்சுட்டு போய்ட்டா வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கணும். சாதம் வடிச்சிட்டு முட்டை உடச்சி ஊற்றி தக்காளி தொக்கு மாதிரி வச்சுட்டேன். காய்கறி எதுவுமே இல்லை, சிம்பிளாக சமையலை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. போகிற வழியில் நிறைய இடத்துல இந்த பொங்கல் செலிப்ரேஷன் நடந்திருந்தேன். அப்போ ஒரு இடத்துல சின்ன பசங்களுக்கெல்லாம் ஓட்டப்பந்தயம் அந்த போட்டியெல்லாம் நடந்திருந்து. போகிற வழியில் அம்பத்தூரில் ஒரு கடையில் இந்த போண்டா பார்க்கும்போது அழகாக இருக்கும். அந்த கண்ணாடி பாக்ஸில் பார்க்கும்போது நிறைய நாள் நினைப்பேன். அப்புறம் இன்றைக்கி கார் நிறுத்தி வாங்கி ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுட்டே அப்படியே கிளம்பியாச்சு. அந்த போண்டா நல்லாயிருக்கும் பாருங்கள், பெருசு பெருசாக குண்டு குண்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஒரு சில கடையில் பார்க்கவே அழகாக இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் என்ன தான் செஞ்சாலுமே அந்த பர்ஃபெக்டாக வராது. அதனால் ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. பசங்க இப்போ கொஞ்சம் வளர ஆரம்பிச்சாச்சா, எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கம்மா ஸ்கூல் லீவ் விட்டாலே அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அடிக்கடிக்கெலாம் நம்மளால் போக முடியாது, பக்கத்தில் தானே அப்படின்ட்டு நீ கூட்டிகிட்டு போயாச்சு. அதாவது பொங்கலுக்கு வேறு 5 நாள் லீவ் விட்டாங்களா. இந்த இடம் தாங்க இந்த ஹோட்டல், கல்யாண மண்டபம் மாதிரியும் இருக்குது, ஹோட்டலும் சொல்லலாம். அப்படி நல்லா இருக்குது அந்த இடம் பார்க்குறதுக்கு. போய் குளிச்சுட்டு வெளியே பார்க் இருக்குது, அதில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரலாங்க.
தெளிக்காத குளிக்கலாமாவா? சமைச்சிலுப்பா
பார்த்து
அடிக்காதயா மேல. ஆமா அடிக்க வேணாம் சொல்லுமா. உழுகு எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க.
என் உயிரை வாங்குற.
முழுகலாம் முழுகலாம். இல்லைம்மா, சில்லுன்னு இருக்குல்ல.
அம்மா சும்மா கால் மட்டும் வச்சு பாரு, கால்.
ஆஹா வேணாம் வேணாம், அம்மா செப்பல் போட்டிருக்கோம்.
ஏன்?
1 2 3 4 5 கவுண்ட் பண்ணிட்டேன். நல்லா குளித்து முடிச்சுட்டு வெளியே பார்க் இருந்தது, அதிலலாம் ஒரே விளையாட்டம். விளையாட்டி முடிச்சுட்டு நாங்கள் ஒரு 2 மணி கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் போகும்போதே ஒரு மணிக்கு தான் போனோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மத்தியானம் எல்லாம் பொங்கல் செலிப்ரேட் பண்ணிவிட்டு எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது இந்த கல்யாண மண்டபத்தில் இந்த என்ட்ரன்ஸில் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் நடந்து வருவாங்களா, அதில் நானும் நடக்கிறேன்ட்டு ஸ்டைல் பண்ணி பண்ணி அந்த வேலம்மாள் ஸ்கூல் தாண்டி வரும்போது இந்த தலைக்காணி போட்டிருந்தாங்க ரோட்டில். பார்க்கவே நல்லா இருந்ததுங்க. நிறைய மாடல் மாடலாக இருந்தது. இந்த உருட்டு தலைக்காணி வந்து ரெண்டு 500 ரூவா சொன்னாங்க. அப்புறமா நாங்கள் பேசி 300 ரூவாய்க்கு தந்தாங்க ரெண்டுமே. புதுசாக சோஃபா வாங்கியிருக்கோம்ல, அதில் ரெண்டு பக்கம் ஒன்று ஒன்று வைக்கலாம் அப்படின்ட்டு வாங்கினாங்க. எவ்வளோ இருக்குது பாருங்களேன், நல்லா இருக்குல்ல. அந்த தலைக்காணியில் 100 ரூவா, 150 ரூபா அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. சமைச்சு வச்சுட்டு போனாலும் பசங்க பிரியாணி கேட்டாங்க. அதனால் ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி, அப்புறம் வீட்டில் இருந்த சாதம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டாச்சு. டிவியில் படம் ஓடின்னு இருக்கு. ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்க. உடனே கடலை மாவு, ராகி மாவு, கொஞ்சம் ஊற வச்ச கடலைப்பருப்பு, கொஞ்சம் நெய், உப்பு, பெருங்காயம், மிளகாய் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்னதாக உருட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் நமக்கு சிம்பிளான ராகி தட்டை ரெடி. வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லையா, அதனால் டிவி பார்த்துட்டே பொரிக்கிறதுக்கு டக்குன்னு செய்கிற மாதிரி இது ஒரு ஸ்நாக்ஸ் ஏற்கனவே நான் இந்த ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கேன், பாருங்கள். டக்குன்னு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாதுங்க இது செய்கிறதுக்கு. ஒன்று செஞ்சு கொடுத்தா பசங்க ஜாலியாக சாப்பிட்டே பார்ப்பாங்க இல்லையா. இன்றைக்கி பொங்கல், என்னோடய பிறந்த நாள், அதனால் நாங்கள் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்ட்டு என் பசங்களுக்கு ஒரே கொண்டாட்டமாக இருந்தது. சரி, பசங்க சந்தோஷமாக இருந்தால் நமக்கு சந்தோஷம், அவ்வளோதானங்க. நல்லா வெளியே போயிட்டு நல்லா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஜாலியாக டிவி பார்த்துட்டு இப்படி தான் எங்களோட பொங்கல் இருந்தது. Okay, bye.